கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளதாக தமிழக காங்கிரஸ் செயல்தலைவர் வசந்தகுமார் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் மணிகண்டன் நடத்திய கலந்துரையாடலை நெல் கவனி அரசியல் பகுதியில் பார்க்கலாம்.
நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய தொகுதிகள் மற்றும் வேட்பாளர்கள் இறுதி செய்யப்பட்டிருக்கா?
காங்கிரஸ் திமுக போட்டியிடுகின்ற இடங்கள் தமிழ்நாட்டில் ஒன்பதும் பாண்டிச்சேரியில் ஒன்றும் சேர்த்து பத்து தொகுதிகளை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதில் எந்தெந்த தொகுதி எந்தெந்த வேட்பாளர் என்பதை இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் முகுல் வாசினிக் அவர்களும் செயலாளர்கள் சஞ்சய் தத் அவர்களும் எங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி அவர்களும் முடிவெடுப்பார்கள்.
காங்கிரசுக்கு விருப்பமான தொகுதிகளில் திமுகவிட்டிருந்து பெறதுல சிக்கல் ஏற்படுறதா சொல்கிறாங்களே.
இதில் சிக்கல் ஒன்றுமே இல்லை. நாங்கள் எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் கூட்டணி வைத்திருக்கின்றோம். அவர்களுக்கு எங்கள் தொகுதிகள் எப்படி பலம் வாய்ந்ததாக இருக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். எனவே காங்கிரஸ் கேட்கின்ற தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் விட்டு கொடுக்கும்.
திமுக தேமுதிகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை பேசிட்டு இருக்கிறதா ஒரு பக்கம் தகவல் வெளியாகிட்டு இருக்கு. ஒருவேளை அவங்க உங்கள் கூட்டணியில் வந்தாங்கன்னா உங்களுடைய தொகுதிகள் ஏதாவது பிரச்சனை இருக்குமா பிரிக்கிறதுல?
அப்படி ஏதும் நடக்க வாய்ப்பில்லை. எங்களுக்கு ஒன்பது தொகுதி தான், கடந்த முறையோட குறைவாகத்தான் வாங்கியிருக்கின்றோம். எனவே இதில் குறைகின்ற வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் வெற்றி என்ற ஒரு நோக்கத்தோடு பயணிக்கின்றோம். காலம் வரும்பொழுது பேசி தீர்த்து கொள்வோம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிடறதா திட்டமிட்டிருக்கீங்களா சார்?
நிச்சயமாக நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் போட்டியிட்டேன். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றேன், எந்த கூட்டணியும் இல்லாமல். அதே போல் ரெண்டாயிரத்தி நான்கில் எனக்கு நெல்லை பாராளுமன்றம் கொடுத்தார்கள். ஆனால் சில பிரச்சனை சார்பாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வேறு ஒருவரை வேட்பாளராக நிறுத்தினார்கள். அதற்கும் நான் உட்பட்டு கட்சிக்காக பணியாற்றினேன். எனவே நானும் போட்டியிட வேண்டும் என்ற நிலையை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கும் எங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவருக்கும் நான் தெரிவித்திருக்கிறேன். சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றீர்களே, எப்படி கொடுப்பார்கள் என்று கேட்பீர்கள். சட்டமன்ற உறுப்பினராக நான் அன்று நின்றது காங்கிரசிற்கு ஒரு தொகுதி வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற்றால்தான் காங்கிரசிற்கு பெருமை என்ற நோக்கத்தோடு தான் நாங்குநேரியில் நான் போட்டியிட்டேன். காரணம், ரெண்டாயிரத்தி பதினாலில் போட்டியிட்டு அதிக வாக்குதனை பெற்று அடுத்தும் காங்கிரஸை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றேன். இப்பொழுதும் நான் அதை கன்னியாகுமரி தொகுதியிலே கேட்கிறேன். வெற்றி பெற்று நாங்குநேரி சட்டமன்றத்திற்கு ஒரு புதிய உறுப்பினரை தேர்ந்தெடுக்கின்ற பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்வேன். அதை எங்கள் தலைமைக்கு நான் தெரிவித்திருக்கின்றேன்.
இப்போது அதிமுகவோட பாமக கூட்டணி அமைச்சிருக்கே பல விமர்சனங்கள் இருந்திருக்கு, உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை கொட்டக்கூடாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அரசியல் நாகரிகம் கருதி ஒவ்வொரு வார்த்தையும் நாம் பதிவு செய்தால் எந்த நேரத்திலும் எந்த கூட்டணியிலும் சேரலாம், யாரும் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். ஒரு அரசியல் தலைவர் தொலைக்காட்சியில் வந்து பதில் சொல்கிறார் என்று சொன்னால் கோடிக்கணக்கான மக்கள் அதை பார்க்கிறார்கள். அவர்கள் நமது கட்சியின் தரத்தை குறைத்து எடை போட்டுவிடக்கூடாது. பாமக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியோடு ஒரு முறை கூட்டணியில் இருந்திருக்கிறது. அப்பொழுதும் நாங்கள் நக நாகரிகமாகத்தான் நடப்போம். இப்பொழுது அதிமுகவில் சேர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் அதிமுகவை பற்றி அவர்கள் விமர்சனம் செய்தது ஒரு அரசியலுக்கு தகுதியான ஒரு முறையாக இல்லை. அதனாலே தான் பொதுமக்கள் இப்பொழுது பாமக எப்படி அதிமுகவோடு கூட்டணி சேரலாம் என்று கேட்கிறார்கள். காரணம், போட்டியாக நிழற் பட்ஜெட்டு தெரிவித்தீர்கள், கவர்னரிடம் சென்று அதிமுக அமைச்சர்கள் ஊழல்களை எடுத்து சொன்னீர்கள், ஜெயலலிதா மேலே பறக்கின்ற பொழுது கீழே விழுந்து கும்பிடுவீர்கள் என்று சொன்னார்கள். இன்னும் மோசமாக எல்லாம் சொன்னார்கள். ஒரு காலத்திலும் அவர்கள் கழகத்தோடு கூட்டணி இல்லை என்று சொன்னார்கள். இப்பொழுது கூட்டணி என்று சொல்லி அவர்கள் வாக்கு கேட்கின்ற பொழுது மக்கள் எப்படி அவர்களை நடத்துவார்கள் என்பதுதான் இந்த தேர்தலில் ஒரு விடையாக அமையும்.
நன்றி சார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரைக்கும் அவர்களுக்கான தொகுதிகளும் வேட்பாளர்களும் இன்னும் ஓரிரு தினங்களில் கட்சியினுடைய மேலிடம் அறிவிக்கும் என காங்கிரஸ் கட்சியினுடைய செயல் தலைவர் ஹெச் வசந்தகுமார் தெரிவித்திருக்கிறார். நியூஸ் செவன் தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் மணிகண்டன் பாண்டுரங்கன்.